நத்தம் பட்டினம்பட்டி குழு வந்துட்டாங்க. Time start now.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடா பட்டமங்கலம் நாடு மேல தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் பாப் துணையோடு எஸ்விஜி அஞ்சான்படை குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கோட்டையா போர்வெல்ஸ் உரிமையாளர் திரு கோட்டை முத்து அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசை வெல்ல போகிற காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் வேடியா கருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா இல்லை வேங்கை காயன்.
களம் காளைக்கா?
அப்ப சைட்ல நிக்கிறவங்க தள்ளி வாங்க. போல பசங்க ஓடி அந்த விழுவாங்க, அவங்க மேலதான் விழுவாங்க. நல்லா ஒட்டி நிற்கங்க. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா பட்டமங்கலம் நாடு மேல தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் பாப் துணையோடு எஸ்விஜி அஞ்சான்படை குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். கைதட்டுங்கள், சீட்டியுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
முந்த முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற வேலினிப்பட்டி வேங்கை தனுஷ் அம்பலம் தம்பிகளுக்கு விழா குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய வெள்ளலூர் நாடு V Malampatti triple K construction உரிமையாளர் கே கருப்பையா அவரது ஹிட்லர் காலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்கப்போ வாடிவாசல் வந்துடும். அப்போ மைக்கு ஏத்துங்க, மைக்கு சவுண்ட் ஏத்துங்க.
Hello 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 hello. சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒரு காளையா ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
முந்தைய சுற்றில் களமாடி சிறப்போடு வெற்றி வாகை சூடிய பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தலச்சியம்மன் குழு அணியில் விளையாடிய நம்பர் ஆறு தென்னலூர் முருகா தம்பி தேவா அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்த நாள் விழா என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு அறிவித்து எங்களது பாரனூர் மண்ணின் மைந்தர்கள் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பட்டமங்கலம் நாடு மேல தெரு நாஞ்சா கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்று சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரட்டால் அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும்
மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் பாப் துணையோடு எஸ்விஜி அஞ்சான் படை குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வர்ணனையாளரை பாராட்டி சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தலச்சியம்மன் குழு மாடுபிடி வீரர்கள் குழு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அன்பு தம்பிகளுக்கு வாழ்த்துக்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவிட்டது. வர்ணனையாளரை பாராட்டி பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தலச்சியம்மன் குழு மாடுபிடி வீரர்கள் குழு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அத்தனை
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பட்டமங்கலம் நாடு மேல தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் பாப் துணையோடு எஸ்விஜி அஞ்சான் படைக்குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் வர்ணனையாளரை பாராட்டி காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பெரிய நரிக்கோட்டை பிரவீன் சார்பாகவும் ஆண்டிச்சி ஊரணி அண்ணன் அருள் சார்பாகவும் நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அன்னாரது குடும்பத்தார்களுக்கு விழா குழுவின் சார்பாகவும் வர்ணனையாளர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் பிரவீன், ஆண்டிச்சி ஊரணி மண்ணின் மைந்தர் அருள் சார்பாகவும் வர்ணனையாளரை பாராட்டி நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்றும்
வாசுகி என்று பாம்பை நாராக விரைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினர் ஊட்டிய ஊக்க குரல் கேட்டு
ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நீ என்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தற்சமயத்திலே பட்டமங்கலம் நாடு மேல தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தாற் போல் ஆடக்கூடிய வெள்ளலூர் நாடு V Malampatti triple K construction K Karuppaiah அவர்கள் காலை வாடிவாசல் கொண்டு வாங்க.
வாங்கப்போ வாங்கப்போ வாங்கப்போ.
இதற்கு அடுத்தாற் போல் ஆடக்கூடிய triple K construction K Karuppaiah அவர்கள் காலை வாடிவாசல் கொண்டு வாங்க.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V Malampatti triple K construction உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
கையெட்டுங்கள், சீட்டியடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா இல்லை ஒன்பது தங்கமா?
ஒற்றை வேங்கையா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த அருள் மிகுந்த ஐயன் சன்னதியில் சந்தன மிறங்கொண்ட ஒரு வடக்கயிற்றின் முனையை பூமியிலே பதித்து மற்றொரு வடக்கயிற்றின் முனையை தன் காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க சுட்டரிக்கும் செங்கதிரோ உன் மேனியில் பட்டு அந்த பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட வானிலே இருக்கும் எமனே வந்து எட்டி பார்க்கும் ஆட்டம்தான் வடமஞ்சி விரட்டாட்டம். வடமஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள்ளே மனமடக்குது. பாரனூர் சீமையிலே காளையும் சிலு சிலிக்குது, வீரர்களும் சிலு சிலிக்கின்றார்கள். சிலு சிலிக்கின்ற ஒற்றை சிங்கமா இல்லை சிலிர்ப்பான ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பல பேர் உட்கார்ந்துருக்கீங்க, யாருமே கை தட்ட மாட்டேங்கிறீங்க. ஜோரா கை தட்டலாம்.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேல தெரு நாஞ்சா கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்றும் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது. நாம் எல்லாம் தமிழர்கள் தானே. எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து
சக நண்பர்களோடு கைகோர்த்து பழகி
பழக்கு வடங்களில் பழகி காயங்கள் பல பட்டாலும்
மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத எஸ்விஜி அஞ்சான்படை குழு நண்பர்கள்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய வெள்ளலூர் நாடு V Malampatti triple K construction உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை வாங்கப்பு காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
ஆத்தியடி முனீஸ்வரர் கோயில் பூசாரி கோயிலுக்கு போங்க. ஆத்தியடி முனீஸ்வரர் கோயில் பூசாரி கோயிலுக்கு போங்க.
இந்த மாட்டின் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு கர்ணா குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பட்டமங்கலம் நாடு கர்ணா குரூப் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
இதற்கு அடுத்தாற்போல் ஆடக்கூடிய ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் கருப்பையா அவர்களுக்கு காலை வாடிவாசலுக்கு கொண்டு வாங்க. பட்டணம்பட்டி டீம் உள்ள என்ட்ராயிட்டாங்க. இதற்கு அடுத்தாற்போல் ஆடக்கூடிய triple K construction K Karuppaiah அவர்களது கிட்லர் காலை வாடிவாசலுக்கு கொண்டு வந்துருங்க.
வந்திருக்கப்போ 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 பட்டணம்பட்டி கருப்பர் கூட உள்ள வந்துட்டாங்க. மாடு கொண்டு வாங்க. வாடி வாசல் வந்திருக்க, வாடி வாசல் வந்திருக்க, வாடி வாசல் வந்திருக்க. மாட்டினுடைய உரிமையாளர் மாடுபிடி வீரர்களும் நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். எப்ப மழை வரும்னு சொல்ல முடியாது. நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ரவுண்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரவுண்டு அறிவிச்சா டக்கு டக்குன்னு உள்ள வந்துடணும். சாப்பாடு நல்லா நடந்துக்கிட்டு போய் சாப்பிடலாம், எல்லாரும் சாப்பிடலாம்.
கையெட்டுங்கள், சீட்டியடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உற்சாக பரிசல் உங்களது கர ஓசை.
பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட்டவா?
இல்லை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் பாப் துணையோடு எஸ்விஜி அஞ்சான்படை குழு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வர்ணனையாளரை பாராட்டி பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தலச்சியம்மன் குழு வீரர்கள் சார்பாக நூத்தி ஒன்று காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பெரிய நரிக்கோட்டை பிரவீன் ஆண்டிச்சி ஊரணி திரு அருள் சார்பாக நூத்தி ஒன்று கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்ற கொண்டிருக்கின்ற பழம்பெரும் பந்தய மாட்டினுடைய ஓட்டாளி மரியாதைக்குரிய அப்பா வெளியகோட்டை ராசு தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் பழம் பெரும் ஓட்டாளி வெளியகோட்டை மண்ணிற்கு சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்தார் ராசு தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். வருக வருக என வரவேற்று விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பட்டமங்கலம் நாடு மேல தெரு நாஞ்சா நாஞ்சா கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரட்டால் அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதர சிவகங்கை மாவட்டம் எஸ்விஜி அஞ்சான் படை குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி எந்திரிச்சு எந்திரிச்சு தம்பி எந்திரிச்சுக்க. அப்போ கமிட்டி போகாதீங்க, நம்ம மைக்ல சொன்னா போதும், அதெல்லாம் கரெக்டா ஆடுவாங்க. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்லாது உலகறிய செய்வதற்காக வருகின்றிருக்கின்ற தேனி மாவட்டம் வாலாந்தூரை சார்ந்த மண்வாசம் புகழ் லாவண்யா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம்.
கையெட்டுங்கள், சீட்டியங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பட்டமங்கலம் நாடு கர்ணா குரூப் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கோட்டையா போர்வெல் உரிமையாளர் கோட்டை முத்து சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சிறப்பு பரிசு எல்லாருமே கொடுக்கலாம். ஐயாயிரம் பேர் நிக்கிறீங்க, நூறு ரூபா கொடுத்தாலும் ஐம்பதாயிரம் ரூபா வந்துடும். சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத எஸ்விஜி அஞ்சான் படைக்குழு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேல தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி ஐந்தே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய வெள்ளலூர் நாடு we Malampatti triple K construction உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேல தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர்
Last for last for four minutes. கடைசி நான்கு,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
எங்க வாத்தலாம் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிவகங்கை மாவட்டமா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அந்த ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
கையட்டுங்க சீட்டியங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, கையட்டுங்க சீட்டியங்க.
மாட்ட விட்டுருக்க, மாட்ட விட்டுருக்க.
மாட்டை விட்டுருங்கண்ணே.
ஏய் காலிஸ், காலிஸ் தூக்குடா, காலிஸ் தூக்கி போடா, காலிஸ். நடந்து முடிந்த பரபரப்பான போட்டியில் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் S V G அஞ்சாம்படை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற பாரனூர் மண்ணின் மைந்தர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் கண்ணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.